அவளுக்கு தெரியாது, அவளுக்கு தெரியாது இங்கே பலரது நித்திரையை அவள் திருடியிருப்பது. அவளுக்கு தெரியாது அவள் நடந்து வரும் தெருவின் பெயர் தேவதையின் சாலை என்பது. அவளுக்கு தெரியாது அவள் வருவதற்கு முன்னதாக தெருக்கூட்டி தெருவை சுத்தம் செய்து வைத்திருப்பது. அவளுக்கு தெரியாது தினமும் அந்த இளநீர் வியாபாரி முதல் கனியை அவளுக்காக பத்திரப்படுத்துவது. அவளுக்கு தெரியாது அந்த தெருவில் ஒவ்வொரு கடையும் அவளது வருகைக்காக தினம் தினம் தவம் இருப்பது. அவளுக்கு தெரியாது அந்த மூன்று மாடி ஜவுளிக்கடை தினமொரு புதுச்சேலையை அவளுக்காகவே விளம்பரப்படுத்துவது. அவளுக்கு தெரியாது அந்த தெருவழியே அவள் வராது போனால் தெரு மயானம் போல் அமைதியடைவது. அவளுக்கு தெரியாது அவளுக்காகவே பூக்காரியின் கூடையில் தினம் ஒரு ரோஜா வாடிக்கொண்டிருப்பது. அவளுக்கு தெரியாது பேருந்தில் ஜன்னலோர ஆசனம் அவளுக்காகவே ஒதுக்கப்பட்டிருப்பது. அவளுக்கு தெரியாது அவள் வயது பெண்களும் அவளை கடைக்கண்ணால் ரசிப்பது. அவளுக்கு தெரியாது முச்சந்தி பிள்ளையார் கோவிலில் அவளுக்காகவே ஒருவன் தினம் சுவாமி தரிசனம் செய்வது. அவளுக்கு தெரியாது அவளுக்காகவே அங்கொருவன் கவிதை எழுதி கொண்டிருப்பது. உண்மையில் அவளுக்கு தெரியாது அவளுக்காகவே அங்கொருவன் கவிதை எழுதி கொண்டிருப்பது. ஆனால் இவர்கள் யாருக்கும் தெரியாது. ஆனால் இவர்கள் யாருக்கும் தெரியாது அவள் உயிரோடு இருக்கும் காதலுக்காகவும் இறந்து போன கணவனுக்காகவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தேவதை என்பது. அவள் உயிரோடு இருக்கும் காதலுக்காகவும் இறந்து போன கணவனுக்காகவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தேவதை என்பது. மாத்தளை கவி. நன்றி.